எல்லோருக்கும் அன்பு வணக்கம். நான் பாடகி சுர்முகி. விளக்கு கடையின் 3வது கிளை. நம்ம எல்லாருமே வந்து இந்த இடத்துக்கு போனால் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்குது அப்படின்னு நினைக்கிற கோவில்கள் அதெல்லாம் இல்லாமல் ஒரு கடையுமே வந்து ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன் இருக்குன்னா அது விளக்கு கடையில் பார்த்தேன். ஸோ அட்ராக்டட் அண்ட் அங்கேயே இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு நினைப்பு இருக்குது. அந்த மாதிரி இருக்கிற போரூர் கடைக்கு ஃபஸ்ட்டு வந்தேன். அதுக்கப்புறம் Kanchipuram திறந்தாங்க. இப்போ இன்னுமே வந்து இந்த வேளச்சேரி கிட்ட வந்து கோவிலம்பாக்கம்ல திறந்துருக்காங்க. இந்த சைடில் இருக்கிறவங்க ஈஸியாக, அந்த சைடில் இருக்கிறவங்களுமே இன்னும் ஈஸியாக வந்துட்டு போகிற மாதிரி இங்கேயும் வாராகி இருக்காங்க, இங்கேயும் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க, இங்கேயும் பூஜைகள் நடக்கும். அவங்க இருக்கிற இடம் எப்போவுமே பாசிட்டிவாக தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த கோவிலான இந்த ஒரு கடைக்கு எல்லாரும் நீங்களும் வரணும்னு ஆசைப்படுறேன். ஸோ வாங்க, வந்து இங்கே வந்து ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு சிற்பங்களும் ஒரு ஒரு சிலைகளும் ஒரு ஒரு விளக்குகளும் பேசுகிறத பாருங்க. உங்கள் கூட எது வருது நீங்களே அதில் தெரிஞ்சுப்பீங்க.